வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே ஒரு முடிவால் கனடாவுக்கு ட்ரம்ப் கொடுத்த கடைசி எச்சரிக்கை. போலீஸ் என்றும் பாராமல் நடுரோட்டில் அரங்கேறிய கொடூரம். உயிருடன் போராடிய கனேடிய அதிகாரி. ஹோட்டலை உடைத்துக் கொண்டு உள்ளே போன கார். ஹாலிபாக்ஸில் நடந்த பயங்கரம். ஐம்பது வீத வரி அமெரிக்காவை மிரட்டும் கனடா. டக்ஃபோர்ட் கொடுத்த அதிர்ச்சி. கனடாவில் பரவும் மர்ம நோய் எச்சரிக்கை விடுத்த சுகாதாரத்துறை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கும் முடிவு அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்வதை மிகவும் கடினமாக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரித்துள்ளார். தனது ட்ரூத் சோஷியல் சமூக ஊடக பக்கத்தில் இந்த கருத்தை அவர் பதிவிட்டுள்ளார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் கனடா மீது முப்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே மிரட்டல் விடுத்திருந்த நிலையில் இந்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீன அரசை கனடா முறைப்படி அங்கீகரிக்கும் என்று அறிவித்தார். பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணும் பழைய அணுகுமுறை இனி சாத்தியமில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். கனடாவின் இந்த முடிவு அமெரிக்காவுடனான வர்த்தக உறவில் புதிய பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரியை இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஐந்து சதவீதமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அதிரடியாக உயர்த்தியுள்ளார். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் நுழையும் ஃபென்டனைல் போன்ற போதைப்பொருள் கடத்தலை தடுக்க தவறியதே இந்த வரி உயர்வுக்கு காரணம் என வெள்ளை மாளிகை குற்றம் சாட்டியுள்ளது. இந்த புதிய வரி விதிப்பு வெள்ளிக்கிழமை முதல் உடனடியாக அமலுக்கு வருகிறது. இருப்பினும் அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் வரும் பெரும்பாலான பொருட்களுக்கு இந்த வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு கனடாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பதிலுக்கு ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எஃகு மற்றும் அலுமினியத்தின் மீது ஐம்பது வீத வரியை விதிக்குமாறு பிரதமர் மார்க் கார்னிக்கு அழைப்பு விடுத்துள்ளார். கனடா நாட்டு பொருட்களுக்கு அமெரிக்கா முப்பத்தி ஐந்து வரியை உயர்த்தியதுக்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அவர் கோரியுள்ளார். இந்த வரி விதிப்புக்கு முகம் கொடுத்து கனடா பின்வாங்கக்கூடாது என்றும் நமது நிலையில் உறுதியாக நிற்க வேண்டும் என்றும் ஃபோர்ட் கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கு தேவையான எண்ணெய், எரிவாயு மற்றும் முக்கிய கனிமங்கள் போன்ற மதிப்புமிக்க வளங்கள் கனடாவிடம் இருப்பதாகவும் ஜனாதிபதி டிரம்பின் வரிகளுக்கு எதிராக வலுவாக நிற்க மத்திய அரசாங்கம் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நிர்ணயிக்கப்பட்ட ஆகஸ்ட் முதலாம் தேதி காலக்கெடுவுக்குள் முடிவடைய வாய்ப்பில்லை என கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சில புதிய வர்த்தக நிபந்தனைகளை சேர்த்துள்ளதால் பேச்சுவார்த்தைகளில் சிக்கல் நீடிப்பதாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமைக்குள் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் கனடா மீது முப்பத்தி ஐந்து வீதம் வரை வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் ஏற்கனவே மிரட்டல் விடுத்துள்ளார். எஃகு, அலுமினியம் மற்றும் வாகனங்கள் மீதான அமெரிக்க வரிகளால் கனேடிய பொருளாதாரம் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த புதிய நிலைப்பாடு மேலும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் கனடாவுக்கான சிறந்த ஒப்பந்தத்தை பெறும் வரை பேச்சுவார்த்தைகள் தொடரும் என பிரதமர் கார்னி உறுதியாக கூறியுள்ளார்.
ஒன்டாரியோவின் டட்டன் நகரில் உள்ள ஹோர்டாக் போர்ட் லிங்கன் ஹார்ட் டீலர்ஷிப் புதன்கிழமை இரவு ஏற்பட்ட பாரிய தீ விபத்தில் முற்றாக எரிந்து சாம்பலானது. இரவு ஒன்பது முப்பது மணியளவில் பற்றிய தீயை சுமார் ஐம்பது தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி அதிகாலை மூன்று மணியளவில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் தீயை அணைப்பது சவாலாக இருந்துள்ளது. இந்த சம்பவத்தில் தீயணைப்பு வீரர் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்தில் ஷோரூமில் இருந்த பல புதிய வாகனங்கள் உட்பட கட்டிடம் முழுவதும் நாசமானது. சுமார் இருபத்தி ஐந்து பேர் வேலை செய்யும் இந்த நிறுவனம் மீண்டும் கட்டப்படும் என அதன் நிர்வாகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கனடாவின் வெலிங்டன் கண்டியில் உள்ள ஒரு குதிரைக்கு கொசுக்களால் பரவக்கூடிய கிழக்கு குதிரை மூளையழற்சி வைரஸ் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு தீவிரமான மற்றும் அரிதான நோயாகும். இந்த வைரஸ் முக்கியமாக குதிரைகளை தாக்கினாலும் மனிதர்களுக்கும் இந்த நோய் பரவ வாய்ப்புள்ளது. இந்த நோய் தொற்றின் அறிகுறிகளாக காய்ச்சல், தலைவலி போன்ற அறிகுறிகளுடன் சிலருக்கு சில கடுமையான சந்தர்ப்பங்களில் இது மூளைக்காய்ச்சல் அல்லது மூளையழற்சி போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த நோய் மனிதர்களிடையே ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவாது. பாதிக்கப்பட்ட குதிரை உள்ளூர் என்பதால் அந்த பகுதியிலேயே நோய் பரப்பும் கொசுக்கள் இருப்பது உறுதியாகியுள்ளது. எனவே பொதுமக்கள் கொசுக்கடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள கொசு விரட்டிகளை பயன்படுத்துமாறும் தகுந்த ஆடைகளை அணியுமாறும் சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். கனடாவின் செயின்ட் மேரிஸ் ஆற்றில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டுள்ளதால் அல்கோமா பொது சுகாதார பிரிவு பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. செயின்ட் ஜோசப் தீவின் மேற்கு பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஆற்றில் எண்ணெய் படலம் தென்பட்டால் அந்த நீரை குடிக்கவோ குளிக்கவோ நீந்தவோ அல்லது மீன் பிடிக்கவோ வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிப்பவர்கள் குடிப்பதற்கு போத்தல் நீரையே பயன்படுத்துமாறும் தமது செல்லப்பிராணிகளையும் கால்நடைகளையும் ஆற்று நீரிலிருந்து பாதுகாப்பாக வைக்குமாறும் சுகாதார பிரிவு வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க பகுதியில் படகு ஒன்றில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சினையே இந்த கசிவுக்கு காரணம் என நம்பப்படுகிறது. எவ்வாறாயினும் நகராட்சி வழங்கும் குடிநீர் விநியோகம் பாதுகாப்பாக உள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கனடாவின் லண்டன் நகரில் பெண் குழந்தையொன்று காயங்களுடன் மீட்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக டொரண்டோவில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிழக்கு லண்டனில் ப்ளூ ஸ்ட்ரீட் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் குழந்தை நலனை பரிசோதிக்க சென்ற அதிகாரிகளை இதனை கண்டுபிடித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக லண்டன் காவல்துறையின் பாலியல் தாக்குதல் மற்றும் குழந்தைகள் துஷ்பிரயோக பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. காவல்துறை இதுவரை மேலதிக தகவல்களை வெளியிடவில்லை. கனடாவின் வோகன் பகுதியிலுள்ள நெடுஞ்சாலை நானூறில் நேற்று அதிகாலை நடந்த மூன்று வாகனங்கள் மோதிய விபத்தை தொடர்ந்து தப்பியோடிய சந்தேகத்துக்கிடமான போதை ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்டாரியோ மாகாண காவல்துறையின் தகவல்படி ரோதர்ஃபோர்ட் சாலைக்கு அருகில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் சிக்கிய வாகனங்களில் ஒன்றின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அவரை பின்தொடர்ந்து சென்ற காவல்துறையினர் யார்க் பிராந்திய காவல்துறையின் உதவியுடன் கைது செய்தனர். கைது செய்யப்படும் போது அந்த நபருக்கு ஏற்பட்ட சிறு காயங்கள் காரணமாக மாகாணத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவு தற்போது இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் மற்றும் புலனாய்வு காரணமாக நெடுஞ்சாலையின் வடக்கு நோக்கிய பாதைகள் பல மணி நேரம் மூடப்பட்டு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போதையில் வாகனம் ஓட்டியது மற்றும் விபத்து நடந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் குறித்து நேரில் கண்ட காட்சிகள் அல்லது டேஷ் கேமரா காணொலிகள் உள்ளவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை கனடாவின் கல்கரி நகரில் நடந்த கோரமான கார் விபத்தில் சிக்கிய தம்பதியினர் ஒரு வாரத்துக்கு மேலாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதிகாலை வேளையில் தவறான திசையில் அதிவேகமாக வந்த ஒரு பிக்கப் ட்ரக் முதலில் ஒரு பாதசாரியை கொன்றுவிட்டு பின்னர் தம்பதியினர் சென்று கொண்டிருந்த கார் மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த தம்பதியினருக்கு பல எலும்பு முறிவுகள் மற்றும் உள்ளுறுப்புகளில் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அவர்கள் உயிர் பிழைப்பார்கள் என மருத்துவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருந்தாலும் குணமடைய நீண்ட காலம் ஆகும் என கூறப்படுகிறது. அவர்களின் மருத்துவ செலவுகளுக்காக குடும்பத்தினர் கோஃபண்ட் மீ மூலம் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். விபத்து நடந்த இரண்டு நாட்களுக்கு பின்னர் அவர்களது நான்காவது திருமண நாள் மருத்துவமனையிலேயே அனுசரிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்துக்கு காரணமான ட்ரக் ஓட்டுநர் மீது இன்னும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படவில்லை என்றும் இது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். டார்ட்மவுத்தில் புதன்கிழமை இரவு எட்டு நாற்பது மணி அளவில் கொலிஷன் மெயின் ஸ்ட்ரீட் மற்றும் ரிச்கிறிஸ்ட் அருகே நடந்த கோர விபத்தில் பதினாறு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். அந்த சிறுவன் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளும் ஒரு காரும் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புக் குழுவினர் சிறுவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. காரில் இருந்தவர்கள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. இந்த விபத்தை பார்த்தவர்கள் அல்லது அது தொடர்பான வீடியோ ஆதாரம் வைத்திருப்பவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. ஹாலிபாக்ஸ் நகரின் மைய பகுதியில் அமைந்துள்ள கேம்பிரிட்ஜ் சூட்ஸ் ஹோட்டலுக்குள் வாகனம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வியாழக்கிழமை மதியம் சுமார் பன்னிரண்டு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் பிரென்ஸ்விக் தெருவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஓட்டுநரின் கால் தவறுதலாக வாகனத்தின் ஆக்சிலேட்டரில் பட்டதால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து ஹோட்டலின் சுவரை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்ததாக ஹாலிபாக்ஸ் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தின் போது ஹோட்டலுக்குள் இருந்த பெண் ஒருவரின் தலையில் உடைந்த கண்ணாடி துண்டுகள் பட்டு காயம் ஏற்பட்டது. வாகனத்தின் ஓட்டுநருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டன. சம்பவம் நடந்தபோது ஓட்டுநர் மதுபோதையில் இருக்கவில்லை என்றும் இந்த விபத்து தொடர்பாக அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் காவல்துறை கூறியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொலை குற்றத்துக்காக ஆயுள் தண்டனை பெற்று எழுபத்தி மூன்று வயதான டக்ளஸ் போர்ட் தற்போது டார்ட்மவுத்தில் வசித்து வருவதாக ஹாலிபாக்ஸ் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காவல்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த தகவலை வெளியிடுவது நோவா ஸ்கோட்டியா என்றும் இவர் ஒரு உயர் அபாய குற்றவாளி என வகைப்படுத்தப்பட்டுள்ளார். இவருக்கு கற்பழிப்பு மற்றும் திருட்டு உள்ளிட்ட நீண்ட குற்றப்பின்னணியும் உள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்புக்காகவே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இவர் மீது எந்தவிதமான பழிவாங்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. டக்ளஸ் குழந்தைகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது, போதைப்பொருள் பயன்படுத்தக்கூடாது என்பது போன்ற கடுமையான நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார் என்றும் கூறப்படுகின்றது.
வடக்கு ஒன்டாரியோவில் கிர்க்லிங் லேக்கைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயது நபர் மீது ஆன்லைன் மூலம் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களை தவறாக வழிநடத்தியதாக இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ மாகாண காவல்துறையின் சிறுவர் பாலியல் சுரண்டு தடுப்பு பிரிவு நடத்திய தீவிர விசாரணைக்கு பிறகு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. விசாரணையின் போது அந்த நபரின் வீட்டிலிருந்து பல மின்னணு சாதனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தற்போது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ள அந்த நபர் செப்டம்பர் நான்காம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை பொதுமக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் ஆன்லைன் செயற்பாடுகளை கண்காணிக்குமாறும் இணைய பாதுகாப்பு குறித்து அவர்களுக்கு கற்பிக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான ஆன்லைன் செயற்பாடுகளை பற்றி ஏதேனும் தகவல் இருந்தால் உடனடியாக காவல்துறையையோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கேம்பிரிட்ஜில் நடந்த ஆயுத கொள்ளை மற்றும் கொள்ளை முயற்சி சம்பவங்கள் தொடர்பாக பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதன்கிழமை மாலை கடையொன்றில் வாங்கிய பொருளுக்கு பணம் திரும்ப கிடைக்காததால் ஆத்திரமடைந்த அந்த இளைஞர் துப்பாக்கியை காட்டி ஊழியரை மிரட்டியுள்ளார். அந்த ஊழியர் உடனடியாக மறைந்திருந்து ஒன்பது ஒன்று ஒன்றுக்கு அழைத்ததும் சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் மற்றொரு கடைக்குள் புகுந்த அவர் அங்கிருந்து பல பிபி ரக துப்பாக்கிகளை திருடிக் கொண்டு தப்பிச் சென்றார். இந்த சம்பவங்களில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் மறுநாள் காலை நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் ஒன்றில் பதுங்கியிருந்த சந்தேக நபரை கண்டுபிடித்து போலீசார் கைது செய்தனர். அவர் மீது தற்போது திருட்டு, ஆயுத கொள்ளை முயற்சி உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் திருட்டு வாகனம் ஒன்றை நிறுத்த முயன்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் அந்த வாகனத்தால் இழுத்துச் செல்லப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. கிப்பன்ஸ் பகுதியில் உள்ள எரிபொருள் நிலையத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சந்தேகத்துக்கிடமான ட்ரக் ஒன்றை அதிகாரி அணுகிய போது அதன் ஓட்டுநர் திடீரென வாகனத்தை வேகமாக பின்னோக்கி நகர்த்தியுள்ளார். இதில் அதிகாரி வாகனத்தின் கதவுக்கிடையில் சிக்கி வாகனம் அவரை இழுத்து சென்றது. இந்த ஆபத்தான சூழலிலும் வாகனம் ஒரு மரத்தில் மோதியவுடன் அதிகாரி சமயோசிதமாக அதன் சாவியை பிடுங்கி வாகனத்தை நிறுத்தினார். இதையடுத்து வாகனத்தில் இருந்த நான்கு பேரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து போதைப் பொருட்கள், ஒரு போலி விற்பனை பத்திரம் மற்றும் துண்டிக்கப்பட்ட ஷாட்கன் மற்றும் தோட்டாக்கள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த போராட்டத்தில் ஆர் சி எம் பி அதிகாரிக்கு சிறு காயங்கள் மட்டுமே ஏற்பட்டன. கைது செய்யப்பட்ட நால்வரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிவப்பு விளக்கு கேமராக்கள் போக்குவரத்து விதிகளை மீறுபவர்களை கண்காணித்து விதிமுறைகளுக்கு அபராதம் விதிக்கின்றது. அதேபோல் கனடாவின் தலைநகரான ஓட்டோவாவில் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக நிறுவப்பட்டுள்ள சிவப்பு விளக்கு கேமராக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் மட்டும் சுமார் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் அபராதம் விதித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் மொத்தம் பதினாறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு டிக்கெட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இது முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது குறைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அபராதங்கள் மூலம் கிடைக்கும் வருமானம் சாலை பாதுகாப்பு திட்டங்களுக்காக செலவிடப்பட வேண்டும் என்ற நோக்கில் இருந்தாலும் சமீபத்திய தணிக்கையாளர் ஒருவரின் அறிக்கை இந்த நிதியின் ஒரு முக்கிய பகுதி அந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.